ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டு தோட்டத்தில் வந்து இந்த சின்ன சின்ன இந்த காய்கறிகள், கீரை, அப்புறம் சுண்டைக்காய் அதெல்லாம் வச்சுருக்கோம். இதை பறிக்கிற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அதெல்லாம் வாங்க பறிக்கலாம் ஃபஸ்ட்டு.
வாங்க பார்க்கலாம்.
அம்மா, இது என்னதுமா?
தண்டு கீரை. இது என்ன பூவு?
இது என்ன கீரைம்மா?
தண்டு கீரை. தண்டு கீரை.
தண்டு கீரையா?
ம், பாவக்காய் இருக்குது, பிடிங்கிருவோமா?
ம்,
பாவக்காய் இருக்குது. கனாம்பரம் பாரு எவ்வளோ இருக்குதுன்னு. ஒருவேளை பாம்பு கீம்பு இருக்குமோ, பயமா இருக்குது. பாவக்காய் பழுத்து கிடக்குது பாப்பா. நீ என்னதுதான் பாத்தியோ தெரியல, இங்க பாரு. என்னை திட்டினில,
பழுத்துருச்சா? பழுத்து இந்த பாவக்காய் பாருங்க, பழுத்து நல்லா வெடிச்சிருச்சு.
நீ தான் அப்படி பார்த்துருக்குற.
பழுத்து வெடிச்சிருச்சு பாருங்க.
இங்க பாரு, பாவக்காய் புடுங்கலாமா? சின்னதா இருக்குது,
ம், எவ்வளோ பெருசு
சின்ன சின்னதா இருக்குது.
அது, இன்னும் பெருசாகும். விடு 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 விடு.
ஆனா புடுங்காம விட்டு பழுத்து பழுத்துருக்குது. ஆ, அம்மா, இரு, இந்த அங்க நிறைய பாவக்காய் இருக்குது.
ஆ, அதை பறி.
நான் வந்து
இப்போ பாவக்காய் பறிக்காதம்மா, அதில் இதா இருக்கு எறும்பு.
இவ்வளவு இருக்குது, எப்படி புடுங்க பாவக்காய? சரி வா, பாவக்காய் புடுங்க.
பாவக்காய் பறிச்சீங்கன்னா நீ எறும்புக்கு தான் இரையாவ.
அம்மா எறும்பு கடிக்குது, வா சுண்டக்காய் புடுங்கலாம். அம்மா அம்மா இங்க பாருங்க, கனாமரம் எவ்வளவு கிடக்குது. பாப்பா கட்டி வைக்க மாட்டேங்கிறா. ஆமாம்மா, எறும்பு எவ்வளவு இருக்குதுடி. எப்பா நான் சுண்டக்காயே புடுங்குறேன்.
இப்போ எதுக்கு அவசர அவசரமாக போகிறாங்கன்னா, காலில் எறும்பு கடிச்சிருச்சு.
பாவக்காய் புடுங்க முடியாது, எறும்பு.
ஆ
இப்ப பாருங்க, கனாமரம் தோட்டமா வச்சிருக்கிறேன். சொல்லவே மாட்டான்,
அம்மா, நீ தான் சொல்லணும் உன் தோட்டத்தெல்லாம் பற்றி.
நீதான் கேட்கணும்.
சரி, ஓகே. இது என்னது?
இது என்னன்னு சொல்லு.
ஆ, இது என்னது? வெள்ளை கலர் பூவு.
சுண்டக்காய்.
ஆ, கேட்டேன் கேட்டேன் கேட்டேன்.
அது என்னன்னு தெரியுமா?
இது என்னது?
நம்ம வீட்டு தோட்டத்துல வச்ச சுண்டக்காய், நம்ம வீட்டு தோட்டத்துல வச்ச அவுத்தி, நம்ம வீட்டு தோட்டத்துல வச்ச வெண்டைக்காய்
ஆ ஆ, வேண்டாம். எங்க வெண்டைக்கா?
உள்ள இருக்கு.
இந்த ஃப்ராடு தானே வேணாங்கிறது.
அம்மா அவுத்திக்குள்ள இருக்கு. ஈரத்துக்கு எல்லாம் எறும்பு கடிக்கிறானுங்க. அவ உள்ள இருக்குது.
இங்க பாருங்க,
அம்மா அவனை பாரேன்,
இங்க பாருங்க, சுண்டைக்காய் புடுங்கலாம்.
இங்க பாருங்க. அப்படியே என் பையன் என்ன பண்றான்னு பாருங்க. நாங்க பறிச்சுட்டு இருக்கோமா, அவன் அப்படியே படுத்து அப்படியே பார்த்துட்டு இருக்கான்.
இங்க பாருங்க,
ஆக்சுவலி நாங்கள் இந்த இடத்துல தான் உட்காந்து ஜாலியாக பேசிட்டு சாப்பிட்டு கரும்பெல்லாம் சாப்பிட்டுட்டு இருப்போம். கரும்பெல்லாம் இங்கே தான் கொண்டு வந்து வச்சுட்டு அப்படியே இங்கே பாய் போட்டு உட்காந்துருக்கோம். அவன் வந்து எங்களை பார்த்துட்டு இருக்கான் அப்படியே, என்னடா செய்கிறாங்க அப்படின்ட்டு.
என்ன ஏது என்னன்னு கேட்டு கேட்டு போடுது.
அம்மா, சுண்டைக்காய் எதுக்கு நல்லதுன்னு உனக்கு தெரியுமா?
சுண்டைக்காய் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதான், எல்லா நோய்க்கும் நல்லதான்.
ம்
நம்மளுக்கு எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குதான் சுண்டைக்காயில் சுண்டைக்காயில்.
ஆ
அதனால சுண்டைக்காயை வேஸ்டே பண்ணக்கூடாதான், எங்கே கிடைச்சாலும் சாப்பிட்றணுமா.
எங்கே கிடைச்சாலும் சாப்பிடணும்.
ம் நம்ம மாதிரி எவ்வளோ சுண்டைக்காயை காய விட்டுருக்குது பாரு, எத்தனை பேர்
இங்கே பாருங்க, நமக்கு இவ்வளோ சுண்டைக்காய் கிடச்சிருக்கு.
இன்னும் இருக்குது,
இன்னும் ஆனால் செடியில் வந்து இந்த நிறையா இருக்குது பாருங்க.
நிறைய வேஸ்ட் ஆயிடுச்சு.
இந்த
இங்க பாரு, பழுத்துருச்சு, இதான் பழுத்துருச்சு.
நிறையா சுண்டைக்காய் நல்லா இந்த தடவை பூ நல்லா பூத்துருக்குல, நல்லா சுண்டைக்கால.
ஆனா சுண்டைக்காய் சாப்பிட்டா நல்லதான். ம் காரக்குழம்பு வைக்கலாம், வத்தல் போடலாம், என்னென்ன செய்யலாம்.
இது வந்து அகத்திக்கீரை.
எங்க
போட்டு ஒரு மாசம் தானே ஆகுது,
ரெண்டு மாசம் ஆச்சு.
ரெண்டு மாசம் தான். அது அதுக்குள்ளே பாருங்க எவ்வளோ நீளம் பாருங்க, அப்படியே போயிட்டே இருக்கு அகத்தி.
போதுமா
போதுமா பறிச்சுட்டே இருக்க?
உங்களுக்கு?
ம் எனக்கெல்லாம் வேணாம்.
ஏய் சுண்டைக்காய் சாப்பிட்டு நல்லதுன்னு சொல்றேன்.
ம்
சும்மா எதுல பார்த்தாலும் எறும்பு கடிக்குது. ஆத்தாடி, சுண்டைக்காய் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது.
ஆ
அதனால சுண்டைக்காய் எங்க கிடைச்சாலும் வாங்கி நசுக்கி காய போட்டு வத்தலா, அதான் நசுக்கிறோம், காய போட்டு வத்தலா கூட போட்டுக்கலாம், இல்லைன்னா வத்த குழம்பு வச்சுக்கலாம்.
ம் விதை எடுக்கணும், விதை எடுக்கணும் ஃபர்ஸ்ட். சரி, தொப்பை குறை, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தொப்பை விழுந்துருதுல, தொப்பை குறையிறதுக்கு ஏதாவது சொல்லு.
ம் தொப்பை குறையிறதுக்கா? நீ எதுவுமே சாப்பிடாம இருந்தாலே தொப்பை குறைஞ்சிரும்.
ஆமா, ஆக்சுவலி உண்மை என்னன்னா, நான் சாப்பிடவே இல்லை. ஒரு அஞ்சு மாசமா சாப்பிடவே இல்லை.
ஐயோ,
பத்து கிலோ கிட்ட கூடிட்டேன். சரி ஒரு வாரமா சாப்பிடுவோம் அப்படின்ட்டு நல்லா வேலை வேலைக்கு நல்லா கறி மீன் மட்டன்னு சாப்பிட்றேன், உடம்பு குறைஞ்சிருச்சு.
எங்க போய் சாப்பிட்டீங்க?
ஆக்சுவலி இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நான் என்ன நினைக்கிறேன் தெரியுமா? ஆ என்ன தெரியுமா உண்மையான காரணம்?
ம் என்ன காரணம்?
சில உடம்புக்கு வந்து குழந்தை பிறந்தா சாப்பிடாம, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் சாப்பிட்டா வந்து உடம்பு குறையும், சிலருக்கு உடம்பு ஏறும்.
ஆ ம் ம் புடிச்சு போச்சே. எவ்வளவு சுண்டக்காய் காய்ச்சிருக்கு புடுங்கி வைக்கிறதுக்கு முடியல.
அதனால நம்ம வந்து நமக்கு எது கரெக்டாக இருக்கோன்னு பார்த்து செட் ஆகி அது மாதிரி நடந்துக்கணும்.
போதுமா? வத்தல் போட்டுருமா?
அப்பதான் தொப்பெல்லாம் குறையும்.
வத்தல் போட்டுருமா?
நோமா வத்தல்லாம் வேண்டாம். எங்கள் அம்மா வந்து நான் இங்கே புலம்பிட்டு இருக்கேன், எங்கள் அம்மா பறிக்க முடியாமல் அதை மல்லு கட்டி பறிச்சுட்டு இருக்கா. ஆக்சுவலாக அதை உடச்சிரும்னு நான் நினைக்கிறேன்.
அரிக்குது.
குளிக்கணுமா அரிக்குதுன்னா?
ஏய், சுண்டக்காய் செடி தொட்டாலே அரிக்குது, பிச்சுக்குது அப்படியே.
நீ எப்படி இப்போ குளிச்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை.
இங்க பாருங்க எப்படி வளர்ந்துருக்குது பாருங்க. முள்ளு முள்ளா குத்துது.
ஏம்மா எதுக்கு இவ்வளோ பொறிங்கிற? வத்த போட போறியா?
வத்தல் போடல,
ம்.
சுண்டக்காய் பொரியல் பண்ண போறேன். சுண்டக்காவை நசுக்கி
ஏய், சுண்டைக்கால பொரியல் பண்ணுவாங்களா?
ம் சுண்டக்காய் கூட்டு மாதிரி வைக்கலாமா?
சுண்டைக்கால குழம்பு தான் வைப்பாங்க, புளி குழம்பு.
அப்படியே கொஞ்சமா வெங்காயம் மிளகா தக்காளிலாம் போட்டு கொஞ்சமாக அப்படியே வச்சிடணும்.
ஆ ம்
கட்டியாக வச்சிட்டோம்னா பொடி போடாமல் வச்சா பொரியல், பொடி போட்டால் கூட்டு. சரி, இப்போ என்ன செய்யற பாரு, நம்ம தோட்டத்தில் போய் பஞ்சு எடுக்கிறோம். வாங்க வாங்க.
ம்
இதில் பச்சை பாம்பு இருந்தால் கூட இருக்கும், பயமாக இருக்குது. இது பாருங்க, பருத்தியில வெடிச்சு கிடக்குது. வெண்டைக்காய் செடியெல்லாம் காணுமே.
இருக்கு, அந்த உள்ள ஒரு செடி இருக்கு.
இங்கே பாருங்க, வெண்டைக்காய் ரெண்டு வெண்டைக்காய் இருக்குது. ரெண்டு வெண்டைக்காய் இருக்குதுங்க நம்ம தோட்டத்தில். நம்மளால முடிஞ்சது இதை செய்யறங்க. பாருங்க, கொஞ்சம் பருத்தி,
எப்படி பிச்சை எடுக்கிறான்னு பார்த்தீங்களா? இப்படிதான் பிச்சை எடுக்கணும், கத்துக்கோங்க கொஞ்சமாவது.
கொஞ்சம் பருத்திங்க பாருங்க, வெண்டைக்காய் இது ஏதோ போட்டோம், கொஞ்சம் கொஞ்சம் வந்திருக்கு. பிச்சை எடுக்கணும்.
ஏமா இந்த பருத்தி எடுத்து என்ன பண்ணுவ?
விளக்கு திரிக்கி நம்ம கடையில போய் வாங்க தேவையில்ல.
ஆ ஆக்சுவலி இப்போ ரெண்டு பருத்தி தான் இருக்கு. இதை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னு யோசிக்காதீங்க. எங்கள் அம்மா வந்து டெய்லி வந்து ஆறு மணி ஆனால் இரும்பு விளக்கு ஏற்றுவாங்க. இரும்பு விளக்கு எதுக்கு அப்படின்னா வந்து சனி பகவானுக்கு வந்து உகந்தது. அதனால வந்து ரொம்ப நல்லது. அதனால திரி இவங்களே பண்ணிக்குவாங்க.
நான் போதுமா?
ஓகேவா? ஆ இதில் எவ்வளோ திரி வரும்னு நினைக்கிறீங்க?
இதுல ஒரு எப்படியும் ஒரு ஐம்பது திரி எடுக்கலாம்.
ஐம்பதுலாம் வராது.
சின்ன சின்ன குட்டி குட்டியா தானே எடுக்கிறோம்.
ஆ
ஆ,
ஓகே, இதில் வந்து ஐம்பது திரி எடுத்துடலாம்.
சின்ன சின்னதாக எடுக்கணும்.
ஒன் ஒரு நாளைக்கு இதில் குழம்பு வச்சுக்கிறலாம், பொரியல் வச்சுக்கலாம், அப்புறம் வத்தல் போட்டுக்கலாம்.
சரி, அப்புறம் பாரு இன்னொரு கீரை இருக்குது.
இதில் வந்து திரி போட்டுக்கிறலாமா?
இந்த இதுல இன்னொரு கீரை இருக்குது, கரெக்டா? இங்க வா, இங்க வா, இந்த கீரையை பாரு.
ம்
இந்த கீரை பேர் வந்து பசலைக்கீரை. இந்த இது வந்து ஒரு பசலை. இது வந்து பருப்பு போட்டு கடைஞ்சா சாப்பிட்டா, தக்காளி பருப்பு எல்லாம் போட்டு கடைஞ்சி மிளகா போட்டு தாளிச்சிட்டோம்னா சிறுகீரை மாதிரி இருக்கும்.
ம் ம் ஆ பாலக்கீரை மாதிரி இருக்கும்.
இதா சிறுகீரை டேஸ்ட் இதில் இருக்கும்.
ம் அப்படியா? சிறுகீரை எதுக்கெல்லாம் நல்லது?
அதுவும் உடம்புக்கு நல்லதுதான். ரத்தம் ரத்த ஓட்டம் அதிகமாக ஓடும், உடம்புக்கு நல்லதுதான்.
ஆ
மாசமாக இருக்கிற பிள்ளைங்க அடிக்கடி சாப்பிடலாம், சும்மா இருக்கிறவங்களுமே சாப்பிடலாம். இந்த கீரை சாப்பிட்டா நல்லது.
ஆ
நீ தான் சாப்பிடவே மாட்டேங்கிற.
இந்த கீரை இந்த கீரை தான். இந்த கீரை யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க? பார்த்துருந்தா கமெண்ட் பண்ணுங்க.
இந்த கீரை நிறைய இடத்துல இல்லை, நம்ம வீட்டில் தான் இருக்குது.
இது கிடைக்காது, ஆக்சுவலி கிடைக்காது.
இது நான் நான் ஊர்லேருந்து கொண்டு வந்தேன்.
இது வந்து கனகாமரம். ஒரே ஒரு கனகாமரம் செடி தான் வச்சது. அப்படியே நிறைய வளர்ந்து அப்படியே தோட்டமாவே ஆயிடுச்சு. ஆமா. அப்புறம் வந்து இங்கே
இங்கே பாருங்க, வாடாமல்லி எவ்வளோ இருக்கு பாருங்க.
வாடாமல்லி வந்து
இதை வந்து நான் பொறிச்சு இப்படி பறிச்சு
நம்ம சாமிக்கு போட்டுக்கலாம். அப்புறம் வந்து
நாமளும் வச்சுக்கலாம், நல்லா இப்படி வச்சுக்கலாம்.
ஆமா இங்க பாருங்க, அவ்வளவுதான். ரொம்ப அழகா இருக்கும் வச்சா.
ஆனால் நான் கேவலமாக தான் இருப்பேன், அதை பற்றி ஒன்றுமே இல்லை. நீ விடு, என்ன என்கிட்ட சொல்ல வேண்டாம்.
ஏன் இந்த பூ வச்சா அழகா இருக்குன்னு சொன்னேன்.
பாவக்காய் பிடுங்கலையே.
பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, ஒரே நான் வந்து ஒரு நாள் கீரை வாங்கி சமைச்சிட்டு அந்த காம்பெல்லாம் போட்டு வச்சிருந்தேன். அதை எடுத்து எங்க அம்மா ஒரு தோட்டமாவே பண்ணிட்டாங்க பாருங்க. எங்க அம்மா எப்பயுமே அப்படிதான், ஏதாவது கையில கிடைச்சா அதை வச்சு ஒரு தோட்டம் உருவாக்கிரும். உள்ளெல்லாம் முளைச்சிருக்கா தெரியுதா?
இங்கே பாரு கருவேப்பிலை, இங்கே பாரு கருவேப்பிலை.
பொன்னாங்கண்ணி கீரை இதான், இதான் பொன்னாங்கண்ணி கீரை.
பொன்னாங்கண்ணி எவ்வளோ இருக்குது பாரு, எவ்வளோ இருக்குது பாரு.
கருவேப்பிலை நான் தான் நட்டு வச்சேன். எத்தனை வளர்ந்துருக்கு பாருங்க.
ஐயோ, நீ நட்டு வச்சதெல்லாம் கருகி போச்சு. இது நான் கொண்டு வந்து நட்டு வச்சேன்.
ஆஹா, நான் நட்டேன்னு நீ அன்னைக்கு தான் சொல்லுவ.
ஆமா, இங்க பாரு, ஏய் ஒரு பாவக்காய் கொடி எங்க வரைக்கும் வந்துருக்கு பாரு பாப்பா.
பாவக்காய் அதுல வந்துச்சுன்னா எனக்கு தான்.
இங்க பாரு எவ்வளோ கீரை இருக்குது பாரு, எவ்வளோ கீரை பாரு.
பால் கக்குறான் பாரு.
இது மார்க்கெட்டுக்கே கொண்டு போகிற அளவுக்கு கீரை.
ம், இதெல்லாம் புடிங்கி வை, நான் வந்து எடுத்துக்கிறேன் ஒரு நாளைக்கு.
பத்து ரூபாய்க்கு வாங்கி எதுக்கு காய போடுறதுக்கா?
ம். ஏய் குட்டி பையா, குட்டி பையா, பாலா இருக்கு வாயில, பாலா இருக்குடா. புஜி பிள்ளை, புஜி பிள்ளை, சிரிக்க மாட்றான். சிரிடா. சும்மா நேரத்துலலாம் அவன் சிரிப்பான், ஆனா இப்ப சிரிக்க மாட்றான் பாரு.
சிரிக்காத, சிரிக்காத, சிரிச்சிருப்பா. அங்க பாரு, டக்கர் வருது. இந்த லாரி லாரி அங்க பாரியா செல்லம், அங்க பாரு. அட்டு பெரிய லாரியா போதே போயிடுச்சு.
எப்படி வேடிக்கை பார்க்கறான் பாருங்க.
அங்க பாரு, அங்க.
இப்படிதான் ஏதாவது வண்டி இப்படி போச்சுன்னா அப்படியே அவன் வேடிக்கை பார்த்துட்டே இருப்பான்.
சரி, இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்? கொஞ்சம் பொன்னாங்கண்ணி பிடுங்க போறோம். பிடுங்கி கடை போறோம்.
ம்,
நேற்று பொரியல் பண்ணோம், முட்டை ஊற்றி பொரியல் பண்ண நல்லா இருந்துச்சு கீரை.
போனாங்க நீ.
இன்னைக்கு கீரை கடைய போகிறோம்.
ஓகே.
சரியா? சரி, நான் பிடுங்குறேன், நீ போய் உன் பையனை வச்சிருவா.
இன்னைக்கு நம்ம அறுவடை பண்ணதெல்லாம் இப்போ நைட் ஆயிடுச்சா, இப்போ வந்து அப்படியே ஜாலியாக அப்படியே பேசிட்டே இந்த சுண்டைக்காலாம் உடச்சி வச்சுட்டு கீரையெல்லாம் அப்படியே பிடுங்கி வைப்பாங்க. இதுதான் அவங்களோட வேலை. ஓகேவா?
யாரெல்லாம் இப்படி நைட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஜாலியாக உட்காந்து கீரை உருவுறது, காய்கறி கட் பண்ணி வைக்கிறது, அந்த மாதிரிலாம் பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
கீரை பறிக்கிறதுன்னு சொல்லு.
அவ்வளோதான். காலையில் சமைக்கிறதுக்கு ரெடி பண்ணுறாங்க.
நீங்க என்ன பண்றீங்களா?
ஒரே ஒரு பாவக்காய் இருந்துச்சு, அதை போய் எங்கள் அப்பா பிடுங்கிட்டு வந்துருச்சு.
ஆ ரெண்டு பாவக்காய் இருக்கும். இன்னும் பாவக்காய் இருக்குதுடி பாப்பா. அது உள்ள எறும்பா இருக்குதுல, எறும்பா இருக்கும்.
ஆ இங்கே பாருங்க கீரையை,
பொன்னாங்கண்ணி கீரையும் தண்டுக்கீரை, அப்புறம் இந்த
எவ்வளோ கீரை இருக்குது பாருங்க. இன்னும் அது பத்து வீட்டுக்கு கொடுக்கலாம், அவ்வளோ கீரை இருக்குது.
இந்த கீரை,
ம்
அந்த இது ஒரு தொய்யக்கீரை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, பாய்.
அதான்.
ஓகே பாருங்க.